வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாக fencing போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குது, வீடு குட்டியாக இருக்குது, இது எல்லாமே இருக்குதுங்க. ஒன்பது லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஃபுல்லாக fencing போட்டு வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றினா முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே வீடு டைல்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்குன்னு பயன்படுத்தினா கூட பயன்படுத்திக்கலாம். நல்லா வந்துட்டு மாடலாக கட்டியிருக்காங்க. உள்ளே தோட்டத்து தோட்டம் வீடாட்டு இருக்குதுங்க. ஒரு தரிசு பூமி தான் இதானா. மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தங்கி நீங்களே பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் மருதிப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் விலை ஒன்பது லட்சம். ஃபுல்லாகவே உங்களுக்கு தரிசு நிலமாக இருக்குதுங்க. நீங்கள் இதை வாங்கி ரெடி பண்ணி கூட நீங்களே மெயின்டைன் பண்ணி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாட்டினா கூட வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம், மொத்தமாக ஏழு ஏக்கர் இருக்குதுங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னங்கன்றுகளும் உள்ளே வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஏரியாவை ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாங்க. வீடியோ ரெடி பண்ணி வேறு பாப்பா அழுதுகிட்டே இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கிறேன். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் ஒன் ஒன்பது லட்சம் சொல்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் மருதிப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தமாக ஏழு ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக fencing போட்டு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கும் பாருங்கள். மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷனுக்கும் தொட்டினா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அது மூலியமாகவும் நீங்கள் நம்பரை எடுத்து அந்த இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.